ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுக்கு கையில் பத்து காசு கூட இல்லாமல் இருந்துட்டு இருக்குமே, இது எல்லாத்துக்கும் காரணம் ஜானுவும் தமிழரசியும் தானே சொல்லிட்டு கோபத்தோடு இருக்கும்போது அப்போ சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வராங்க. இங்கே பாரு சிபி, எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், அதனால எனக்கு ஒரு அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபி சொல்கிறாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. யாருமே வந்து பணம் கொடுக்க மாட்டேன்றவும் இதை கேட்டதுமே சிபி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. அப்போ அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நான் பணம் கேட்டுட்டே இருக்கிறேன், நீ என்னென்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணிட்டு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற, இதுக்காகவா என்னை அழைச்சிட்டு வந்து அப்படிங்கும்போது உடனே சிபி வந்து கோவத்தில் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு, என்கிட்ட பணம் இருக்கும்போது எல்லாரும் என் கூட சேர்ந்துட்டு எப்படிலாம் ஆட்டம் போட்டீங்க, ஆனால் இன்னைக்கு நான் பணம் இல்லாமல் நான் ஹெல்ப் கேட்கும்போது யாருமே எனக்கு உதவ மாட்டேங்கிறீங்களே, நீயும் அந்த லிஸ்ட்டில் தானே இருக்கிற, நீயும் இப்போ பணம் பண்ணுன்னு சொல்லி என் உயிரை வாங்கிட்டு இருக்கிறியே, ஏன் நான் உனக்கு பணம் கொடுக்கணும், நீ என்ன என்ன அதாவது கொடுத்தா வச்சிருக்கிற என்ன, உனக்கு பணம் வேணும்னா நீயே வேலை செஞ்சு நீயே வந்து சம்பாதிச்சுக்கோ, இதுக்கு மேலே பணம் கேட்டு என்னை தொல்லைப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க அப்புறமா சொல்லிட்டு அவங்க திட்டிக்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ சிபியோட ஃப்ரெண்டு வராங்க. என்னாச்சு, எதுக்காக நீ அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், நான் சிபி கிட்ட இப்படி எனக்கு ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு ரூபா கேட்டேன், ஆனால் அவன் என்னன்னா இப்படிலாம் என்னை திட்டிக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சிபியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஆமாம் சிபி வேற என்ன பண்ண முடியும், அவனே வந்து ரூபா இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், அப்படி இருக்கும்போது நீ அவனை கேட்டு எதுக்காக தொல்லைப்படுத்தின அப்படிங்கவோ, அப்புறம் நான் எதுக்காக அவன் கூட இருக்கணும், நானே வந்து பணத்துக்காக தானே அவன் கூட இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து ஜானு பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்பந்தான் வந்து சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாளா, இன்னும் கூடி சீக்கிரத்துல இவ அவனே விரட்டி அடிச்சிருவான், இதுதானே நடக்கணும், பணத்தை ஊதாரித்தனமா செலவு பண்ணனால தானே இவங்கெல்லாம் வந்து சிபியோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்ப பணம் இல்லைன்னு தெரிஞ்சதுமே இப்போ இவங்களோட உண்மையான குணம் சிபிக்கு தெரிய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழரசி இவங்க கிட்ட வந்து தன்னுடைய வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சுட்டா, இப்போ தானே அவ தொடங்கி இருக்கிறா, இன்னும் தானே போக போக இருக்குது, நீங்களாம் இங்கேருந்து கிளம்பி ஓடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து சொல்லி சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சிபி வந்து எரிச்சலோட அவங்க வந்து வீ அந்த ரூம்ல இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு அவங்க வீசி உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கையில பத்து ரூபா இல்லாம இப்படி பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சிக்கிட்டு அவங்க போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து தமிழரசி தான் காட்டுறாங்க. தமிழரசி அங்கே வாராங்க. வந்ததுமே பொருளெல்லாம் கீழே உடஞ்சி கிடக்குதை பார்த்ததுமே உடனே தமிழரசி பார்த்தோம்னா எந்தெந்த பொருள் உடஞ்சிருக்குது, அதுக்கு எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பில்லை கொண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே மீனா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது பில்லு அப்படிங்கும்போது, இல்லை சிபி வந்து இப்படிலாம் பொருளெல்லாம் உடச்சிருக்கிறான், அதுக்காக தான் அந்த பில்லை போட்டு வச்சிருக்கிறேன், அவர் வந்ததுமா நீங்கள் கொடுத்துருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா மீனா இதை பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா யார் விட்ட சொத்துக்கு யார் இவன் வந்து பில்லு கொடுத்துட்டு போறா, அவன் பொருளை உடைச்சான்னா அவன் இந்த வீட்டில் உள்ளவன், அதனால அவனுக்கு உடைக்கிறதுக்கு உரிமை இருக்கு, அவன் உடைக்கிறான், அவன் இவன் என்னன்னா வந்து என்னமோ இவன் வீட்டு பொருளை போட்டு உடைச்ச மாதிரிக்கெல்லாம் பில்லு கொடுத்துட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே வந்து அவங்க தமிழரசி வேலைக்கு வராங்க வீட்டுக்கு. அப்ப வீட்டுக்கு வந்ததுமே உடனே தமிழரசி வந்து அவங்க கேட்டிருக்காங்க, அதாவது சிபி கிட்ட இந்த பில்லை கொடுத்தீங்களா இல்லையான்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கும் போதே சிபியை வந்து வராங்க.
சிபி வந்ததுமே உடனே மீனா வந்து இந்த பில்லை கொடுக்குறாங்க. அப்போ சிபி வந்து என்ன பில்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ வந்து பொருளெல்லாம் உடச்சேல்ல, அதுக்குள்ள பில்லை தான் தமிழரசி கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்லவும், இதை பார்த்ததுமே சிபி வந்து பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமிழரசி அங்கே இருக்கவும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் வீட்டு பொருளை உடச்சதுக்கு நீ எனக்கே பில்லு கொடுப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், அதை வந்து நான் வந்து பொருளை உடச்சேன்னு சொல்லி தானே நீ பில்லு கொடுத்துருக்குற, இப்போ பாரு நான் வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் போட்டு உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து ஒவ்வொரு பொருளையும் போட்டு உடச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஆத்திரம் தீராமல் வந்து தமிழரசி வந்து கத்துறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் அப்படி தான் பண்ணுவேன், இது என்னுடைய வீடு, என் வீட்டு பொருளை நான் இப்படி தான் உடைப்பேன், உனக்கு என்ன பில்லு கொடுக்குறியோ நீ கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு பொருளையும் உடைச்சிட்டு இருக்கோம். வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஜானு வந்துருந்தாங்க. வந்ததுமே சிபி அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் உடனே சிபி வந்து திரும்பி பார்க்குறாங்க. என்னடா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, எதுக்காக அப்படி செஞ்சுட்டு இருக்கிற, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சி போச்சுது, நான் எப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தவன் என்னை இப்படி போட்டு முடக்கி வச்சுட்டியே, இதுக்காகவா என்னை வெளியூர்ல இருந்து இங்க வரவழைச்ச அப்படிங்கவும் உடனே ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா உன்னை எதுக்காக அங்க வரவழைச்ச, என்னுடைய வாரிசா உன்னை சொல்றதுக்காக தான் அங்க வரவழைச்சேன், ஆனா அதுக்கப்புறம் தானே தெரிஞ்சிச்சு நீயும் பத்தோட பதினொன்னா இருக்குன்னு, அதனாலதான் நான் வந்து இந்த சொத்தை எல்லாத்துக்கும் வாரிசா நான் தமிழரசின்னு நியமிச்சேன் அப்படிங்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கும்போது, எங்க பாரு ஜானு, நீ பண்ணுனது பெரிய தப்பாக்கும், யார் வீட்டு சொத்துக்கு யாரை நீ வந்து வாரிசா நீ ஆக்குறது அப்படிங்கவும், உனக்கு இப்ப என்ன வேணும் அப்படிங்கும்போது, எனக்கு இந்த சொத்து வேணும், என்கிட்ட பத்து ரூபாய் இல்லாம எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரிக்கு இருக்குது, நீ மட்டும் இந்த சொத்தெல்லாம் எனக்கு தரலன்னா அப்புறமா நான் என் கதையை நான் முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே தமிழரசி அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ குடும்பத்தில் உள்ளவங்களும் அதிர்ச்சி அடையவும் உடனே ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப என்ன உனக்கு இந்த சொத்து தானே வேணும் அப்படிங்கும்போது, ஆமா இந்த சொத்து எனக்கு வேணும், அதாவது உன்னுடைய வாரிசை நீ என்னதான் சொல்லணும், இது மட்டும் நடக்கலைன்னா நான் என் கதையை நான் முடிச்சுக்கிடுவேன், இன்னும் நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானு வந்து சொல்றாங்க, சரி உன்னை வந்து நான் என்னுடைய வாரிசா நான் சொல்லணும்னா நான் உனக்கு ஒரு மூணு கண்டிஷன் போடுவேன், அந்த மூணு கண்டிஷன்லையும் வந்து நீ ஜெயிச்சிட்டேன்னா கண்டிப்பா அந்த சொத்தெல்லாம் வந்து உனக்கு வந்துடும், நீ மூணுல கூட ஜெயிக்க வேண்டாம், நான் போடுற மூணு கண்டிஷன்ல நீ ஏதாவது ஒன்று ஜெயிச்சா கூட போறோம், உனக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உன் கையில வந்துடும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிபி வந்து ஜானு கிட்ட கேட்குறாங்க, என்ன ஜானு மூணு கண்டிஷன் போட போறியா, அதுல ஒரு கண்டிஷன்ல நான் ஜெயிச்சாலும் எனக்கு இந்த வாரிசுங்கிற பட்டத்தை எனக்கு கொடுத்துருவியான்னு சொல்லி கேட்கும்போது, அதுதானே நானும் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி உன் மூணு கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிட்டுதான் அப்படிங்கிறாங்க. என்ன உன்னுடைய கண்டிஷன் அப்படிங்கவும், கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் சொல்றேன் அப்படின்ட்டு போகவும் உடனே வந்து தமிழரசி வந்து அவங்க ஜானுகிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன ஜானுமா இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கும்போது, ஆமா இவனை வந்து தன்னுடைய வழிக்கு கொண்டுட்டு வரணும்னா நான் இந்த மாதிரிக்கு கண்டிஷன் போட்டு தான் அவனை திருத்த வேண்டியது இருக்குது, கண்டிப்பா அந்த போட்டியில வந்து அவன் ஜெயிக்க போறது கிடையாது அப்படிங்கவும், ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு, ஏற்கனவே அவர் வந்து நம்ம மேல ரொம்ப கோவத்துல இருந்துட்டு இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது இந்த போட்டியிலையும் தோத்து போயிட்டாருன்னா என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், என்ன பண்ணணுமோ அது எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பா வந்து இந்த போட்டியில அவன் வந்து ஜெயிக்க போறது கிடையாது, கரெக்டா அவன் என்கிட்ட தான் வசமா மாட்ட போறான், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், சரி நீ போய் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. உடனே தமிழரசி அங்கேருந்து கிளம்பி போறாங்க.
ஜானுவோட திட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்படியும் மூணு போட்டியில வந்து ஜெயிச்சிடக்கூடாது. அப்படி ஜெயிக்காம அவன் போகும்போது கடைசியில வந்து தமிழரசியை இவனை வந்து கல்யாணம் பண்ண சொல்லணும். அப்படிங்கும்போது அவன் சொத்துக்காக கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவன் சம்மதிப்பான். இதுதான் என்னுடைய திட்டம் அப்படின்னு ஜானு நினைக்கிறாங்க.